ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசினியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நல்லா தான் இருக்க போகிறீங்க. உங்கள் வேலை உங்களோட நிரந்தர வேலையாக மாறப்போகுது. உங்கள் தொழில் உங்களுக்கு நிரந்தரமான தொழிலாக மாறப்போகுது. உங்களுடைய வருமானம் நிரந்தர வருமானமாக மாறப்போகுது. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக சேமிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாறப்போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒரு வேலை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் வந்து கடன் அதிகமாக இருக்குது, ஒரு நிரந்தர வேலையும் இல்லை, நிரந்தர தொழிலும் இல்லை, நிரந்தர வருமானமும் இல்லை, தினசரி வாழ்க்கையே போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும், சரிங்களா? இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட மேன்மையையும் பணத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து எல்லாம் உங்கள் பேரில் வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு ப ஒரு பங்கு இருக்கு இல்லைங்களா? அது வந்து பொதுவாகவே இருந்தாலும் உங்கள் டா உங்கள் பேருக்கு டாக்குமெண்ட் ஆகாமல் இருந்தாலும் அது உங்கள் பேருக்கு வந்துடும். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? ஏன்னா வந்து அந்த காலம் வர இந்த காலம் வர, அந்த காலத்துலாம் வந்து யாருமே வந்து ஒத்து வர மாட்டாங்க. ஒருத்தவங்க வந்து ஒத்துக்குனா இன்னொருத்தவங்க ஒத்து வர மாட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய டாக்குமெண்ட் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். ஏகப்பட்ட மேஷராசிக்காரங்களாம் எங்களுக்கு வர வேண்டிய சொத்து வந்துட்டுதுங்க, எங்களுக்கே அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக வந்து அது குளறுபடியிலே இருந்தது. இப்போ எங்கள் என்னோடய சொத்து என் பேருக்கு வந்துட்டுது, நான் அதை லோன் போடுவேன், நான் வேறு ஏதாவது தொழில் பண்ணுவேன், அதை வச்சு நான் வந்து முன்னேறுவேன். இதுக்கு மேலே அது அதை வச்சு நான் வந்து பேங்க்கில் லோன் வாங்க முடியும், நான் வேறு ஏதாவது தொழில் தொடங்க முடியும் அப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் சந்தோஷமாக ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது இப்போ உங்கள் ராசிலேருந்து அஞ்சாவது ராசியான சிம்ம ராசியில் வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கை இருக்குது, சரிங்களா? புதனாக இருந்தாலும் சரி சுக்கிரனாக இருந்தாலும் சரி அஞ்சாவது இடத்துல இருந்துன்னு வச்சிங்களா உங்களுடைய வளர்ச்சி அசுரத்தனமாக இருக்கும், ராக்கெட் வேகத்தில் இருக்கும், சரிங்களா? அதாவது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வர புதனை வந்து பொண்ணே கிடைச்சாலும் கிடைச்சாலும் ஆனால் புதன் கிடைக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ராசி தான், அதிக அதிர்ஷ்டமான ஒரு கோள் தான், அதிர்ஷ்டமான ஒரு பகவான் தான் புதன் பகவான். அவர் அஞ்சில் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும், சரிங்களா? மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். அதாவது உதாரணத்துக்கு ஒரு சினிமா படத்தை நான் சொல்கிறேன், அழகி, சரிங்களா? படத்து பேர் அழகி, வெறும் அழகி தான். அந்த படத்தில் வந்து ஹீரோ யாருன்னா பார்த்திபன், நடிகர் பார்த்திபன், தமிழ் நடிகர் பார்த்திபன். ஹீரோயின் வந்து தேவயானி. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அந்த படம் அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து நினைக்கிறேன் அந்த படம். அப்போ என்னென்னா அந்த படம் எடுக்கும்போது அது ஒரு வில்லேஜ் சைடில் எடுத்தாங்க, சரிங்களா? வில்லேஜ் சைடில் எடுத்தாங்க. அப்போ வந்து அந்த படத்தோட டைரக்டர் வந்து தங்கர் பச்சான் அவர் பேர். அந்த படத்தை எடுத்த ஒரு பேர் தங்கர் பச்சான். ஏன்னா அது ஒரு பெரிய வெற்றி படம். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு படம் அது, சரிங்களா? மிகப்பெரிய வெற்றி படம். உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த படம் வந்ததெல்லாம். முப்பது வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போ சின்ன பசங்களாக இருந்திருப்பாங்க, சின்ன வயசு வயசு உள்ள இப்போ பசங்களாக அவங்க இருந்திருப்பாங்க, அதனால் தெரிய வந்திருக்காது. அந்த படத்தை எடுக்கும்போது அந்த படத்தோட டைரக்டர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து ஒரு பாதி படம் அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த படம் ஓடாது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு, இதுக்கு மேலே என்கிட்ட நான் இதில் இந்த படத்தை நம்ப நான் விரும்பலை, இந்த படம் ஓடாது, என்னை விட்டுருங்கன்ட்டு அவர் போயிட்டார். அவர் அதுக்கடுத்து பாதி படம் எடுத்து அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த படத்தோட டைரக்டர் தங்கர் பச்சான் என்ன பண்ணுறாரு, அவர் செலவு பண்ணி எடுக்கிறாரு. அந்த படத்தை எடுத்து தீபா ரிலீஸ் பண்ண பார்த்தா யாரும் வாங்கலை, சரிங்களா? அவரால் ரிலீஸ் பண்ண முடியல. அப்புறம் பொங்கல் அப்போ அந்த டயத்தில் அவருக்கு புதன் பயிற்சி அவருக்கு வருது. சரி, பயிற்சி அவரோட ராசிக்கு புதன் பயிற்சி. அந்த நேரத்தில் அந்த நேரத்துலையும் யாரும் வாங்கலை படத்தை. ஏன்னா அப்போ ஒரு பத்து ஹீரோ டாப் ஹீரோ படம் வருது. ரெட்டுன்னு அஜித் படம் வந்தது, அப்புறம் வந்து நந்தான்னு சூர்யா படம்லாம் வந்தது. எல்லாமே பெரிய டாப் ஹீரோ, கிட்டத்தட்ட ஒரு பத்து படத்துக்கு வருது. அந்த இடத்துல வரும்போது இவர் படத்தை யாருமே வாங்கலை. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, நாலு தேட்டரை வந்து இவரே குத்தகை எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த ஏரியா முழுக்க போய் ஆட்டோ எடுத்துகிட்டு போய் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி அந்த படத்தை வந்து பாருங்கள், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. சரின்ட்டு ஏதோ ஒருத்தவங்க ரெண்டு பேரும் போய் பார்த்து அந்த படம் நல்லா இருந்ததும் அந்த மக்கள் வெளியில் வந்து சொல்லி அப்புறம் எல்லாரும் போய் பார்த்து அதுக்கடுத்து வந்து அந்த படம் ஹிட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் அந்த படம் ஹிட்டாகவே ஆகலை. ரெண்டு வாரத்துக்கு அடுத்து ஹிட் ஆகி ஸ்லோ பிக்கப்னு சொல்லுவாங்களா, ஹிட் ஆகி கிட்டத்தட்ட இரநூறு பிரிண்ட்டு போட்டு இரநூறு பிரிண்ட்டுமே தீர்ந்து போச்சு. அது அதிக எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு தேட்டருக்காரெல்லாம் போ போட்டி போட்டு மிகப்பெரிய வெற்றி படம் அந்த பொங்கலில் வந்ததில் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கு அடுத்தது அந்த படம் அந்த பொங்கலில் வந்ததுலேயே நம்பர் ஒன் ஹிட் வந்து அந்த படம் தான், சரிங்களா? அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணார், அதில் வந்த ப்ராஃபிட்டை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது கோடி லாபம் அவருக்கு, சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு தெரியலனா ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்த படம் அது. யாராவது பார்த்திபன் தேவயானிக்காக போய் பார்ப்பாங்களா? ஏன்னா அந்த படத்தோட கதை அப்படி அவ்வளோ இது. எதுக்கு சொல்கிறேன்னா, புதன் ஒருத்தவங்க ராசியில் வந்தால், ஒருத்தவங்க ராசியில் நல்ல சாதகமான இடத்துல வந்தாவே புதனும் சரி சுக்கிரனும் சரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி வருங்க, மிகப்பெரிய வளர்ச்சி வரும். ஏன்னா அது ஒரு மகாலட்சுமி யோகம். இப்போ வந்து புதனும் சுக்கிரனும் சிம்ம ராசியில் இருக்காங்க. இப்போ ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சூரிய பெயர்ச்சி வேறு நடக்கு. இது வந்து மேஷராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேலை தேடுறவராக இருந்தால் வேலை நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒரு வேலையிலே வந்து IT field வேலையும் இருக்குது, அதே ஐடி கம்பெனிலே சின்ன கம்பெனியும் இருக்குது, பெரிய கம்பெனியும் இருக்குது. சரிங்களா? மிகப்பெரிய கம்பெனியும் இருக்குது, அதிலே சின்ன கம்பெனியும் இருக்குது. அதில் உங்களுக்கு மிகப்பெரிய கம்பெனியில் கிடைக்கும். மிகப்பெரிய க கம்பெனியில் கிடைச்சா சம்பளம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருந்ததுன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸு உங்களுக்கே வந்து உங்களை பார்க்கும்போது பெருமையாக இருக்கும். உங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். உங்களை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பெருமையாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது தான் எல்லாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மேன்மையை தரக்கூடிய இந்த சூரிய பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், புதன் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், சுக்கிர பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி தான், இது வந்து இது ஒரு மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம். இந்த மகாலட்சுமி யோகத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள நம்ம பெரியவங்க எதுக்கு சொன்னாங்க? அந்த நேரத்தில் காற்றடிக்கும் போதே அவங்க வந்து தானியங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அறுவடை பண்ண தானியத்தை அந்த காற்றுல அப்படி ஒரு முறத்தில் எடுத்து இப்படி கீழே கொட்டினாங்கன்னா தூசுலாம் அந்த காற்றுல அடிச்சுட்டு போயிடும். அந்த தரமான தானியங்கள் மட்டும் கீழே விழும். அதை வச்சு அவங்க சுத்தப்படுத்திப்பாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் எப்பயுமே கிடைக்காது. சரிங்களா? மேஷராசிக்காரங்களாம் ரொம்ப திறமைசாலிங்க. உங்கள் திறமையை பற்றி எனக்கு தெரியும். சரிங்களா? ஆனால் உங்களை நீங்கள் நம்பணும். சரிங்களா? ரொம்ப திறமைசாலிங்க மேஷராசிக்காரங்களாம். திறமைசாலிங்கன்றதை விட அதிர்ஷ்டசாலிங்க நீங்களாம். நீங்களாம் வந்து இந்த காலகட்டத்தில் சும்மா ஜஸ்ட் ஒரு முயற்சின்னு பண்ண போதும். தட்டில் சாப்பாடு இருக்குது, அதை நம்ம சாப்பிட்டாகணும். தட்டில் சாப்பாட்டு சாப்பாடு தட்டில் இருக்குது, அது தன்னளவாக நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்படி கிடையாது. நம்ம தான் அதை பிசைஞ்சு நம்ம வாயில் எடுத்து வச்சு மென்று முழுங்கணும். அந்த அளவுக்காவது முயற்சி பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் ரொம்ப முயற்சி பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட் அந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணுங்க. அதாவது ஒருத்தர் என்ன பண்ணார், அப்ரண்டிஸ் வேலையில் இது பண்ணிட்டு இருந்தார். ஒரு பிஇ டிகிரி முடித்த ஒரு பையன் அப்ரண்டிஸ் வேலைக்கு வந்து போயிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன். ரெண்டு வருஷம் அப்ரண்டிஸு அந்த வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஆனால் போயிட்டு இருக்கும்போது அப்ரண்டிஸ் வேலை அந்த ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுது. கம்ப்ளீட் ஆன பிறகு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு ஏதோ ஒரு இது பண்ணுறாரு. அவருக்கு வந்து வேலைக்கு போகணுன்ற ஐடியாலாம் இல்லை. ஆனாலும் அவர் வந்து சும்மா ஒரு பேருக்காக வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சாருன்னு வச்சுங்களேன். அந்த வேலை வாய்ப்பு தளத்தில் இன்டர்நெட்டில் அவர் வந்து சரி ஒரு பேருக்காக சும்மா ரெஜிஸ்டர் பண்ணி வைப்பேன்னு வச்சார். இவர் வந்து பிஸ்னஸும் ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? பிஸ்னஸும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பித்து ஒரு ஒரு வாரம் இருக்கும். ஆனால் ஒரு நாள் வந்து ஃபோன் வருது. உங்களுக்கு ஒரு பெ பெரிய கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரிங்க இந்த கம்பெனிலேருந்து கூப்பிட்றான்னு இன்டர்வியூ வரீங்களா அப்படின்னு ஃபோன் வருது. இவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சாச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்ட்டு சரி நம்ம கூப்பிட்றாங்களே சரி போயிட்டு தான் வருமேன்ட்டு போனால் வேலை கஷ்டது. இவர் வந்து வேணான்னு சொன்னால் கூட அவங்க விட்டுருக்க மாட்டாங்க போல இருக்கு. ஏன்னா அவங்க சொன்னதே இப்படி இருக்குது. போனதுமே வந்து ஒரு புக்கு கொடுத்து இங்கிலீஷில் அதை படிக்க சொன்னாங்களாம், படித்தாராம். அதுக்கடுத்து வந்து இவர் அந்த வேலையை பற்றி எதுவுமே கேட்கல. ஜஸ்ட் ஏன்னா அவங்க ட்ரெயினப் பண்ணி இது பண்ணி இவருக்கு நாலேஜ் இருக்கான்னு மட்டும் தான் செக் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அவருக்கு வேலை கிடச்சிட்டுது. அப்புறம் வந்து அவர் அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டார். சரிங்களா? இப்போ பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சார். எதுக்கு சொல்கிறேன்னா அவரும் மேஷ ராசிக்காரர் தான். ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணார், அவ்வளோதான். அவர் ஒன்றும் ஒன்றும் படிக்கலை, கம்பெனி கம்பெனியாக இன்டர்வியூலாம் ஏறி இறங்கலை. சரிங்களா? ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணார். அது உடனே அவருக்கு அவர் வேலை வந்து அவர் தேடி வந்தது. அவரே வந்து வாலண்டியராக வந்து சொன்னார், எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி அவர் வேலையில் போய்க்கினே பிஸ்னஸை பண்ணுறாரு இப்போ. சரிங்களா? வேலையில் போய்கிட்டே அந்த பிஸ்னஸை பண்ணுறாரு. ஏன்னா ஒரு ஒரு வருஷம் வந்து அவர் ஃபுல்லாக வந்து வெளிநாட்டுக்கெலாம் போய் வந்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து ஒரு வருஷம் அங்கே இருந்தார். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவர் வெளிநாட்டில் இருந்தார். அப்புறம் ரிட்டன் வந்து திருமணம் ஆகி அப்புறம் குழந்தைலாம் பிறந்து இப்போ அந்த வேலையை இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பிஸ்னஸும் பண்ணுறாரு, வேலையில் போய்கிட்டே பண்ணுறாரு. இந்த ஊரடங்கு காலத்தெல்லாம் அவர் வந்து ரொம்ப அவருக்கு சௌகரியமாக ஆகிப்போச்சு. அவருக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு முழு நேரம் அவரு அவரோட ஆஃபீஸில் அவரோட பிஸ்னஸ் பண்ணுற ஆஃபீஸில் உட்காந்துட்டே அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டசாலியான ராசி தான் அந்த மேஷ ராசிக்காரங்களும் மேஷ லக்னக்காரங்களும். இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதாவது முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம். நம்ம எல்லாரும் யார் ஜெயிப்புன்னு சொல்லுவோம்? முயல் தான் ஜெயிப்புன்னு சொல்லுவோம். அந்த முயலே முயலாமையாக இருந்ததுன்னா, முயற்சியே பண்ணாமல் இருந்துன்னு வச்சிங்களேன், என்ன என்ன நடக்கும்? ஒன்றும் ஆமை தான் ஜெயிச்சுட்டு போவோம். அதாவது முயலுங்கிறது வெற்றி, ஆமைன்றது தோல்வி. சரிங்களா? அந்த வெற்றிக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அந்த முயலை முயலானது முயற்சி பண்ணலைன்னா அந்த ஆமையான தோல்வி உங்களை ஜெயிச்சிரும். சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஆமையை அந்த ஆமைன்ற அந்த ஒரு தோல்வி நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதுதான். சரிங்களா? உங்களுக்கு அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் காத்திருக்கு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதாவது வீட்டில் குழந்தைங்களாம் வந்து சின்னதாக தான் இருப்பாங்க. ஆனால் டக்கு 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 ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தோல் வரைக்கும் வளர்ந்துருவாங்க. சரிங்களா? அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், அதுக்கு சேர்க்கணும். நீங்கள் எம்மா சம்பளம் வாங்குறீங்கன்னா அது பெருசு கிடையாது. எம்மா சேர்க்குறீங்க அதில் தான் உங்கள் திறமையை காட்டணும். சரிங்களா? சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை இந்த மாதிரி நிலத்துல வந்து வீட்டு மனைகள் அந்த மாதிரி இதில் முதலீடு பண்ணுங்கள். அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் வருஷம் ஆச்சுன்னா அது பன்மடங்கு ஏறும். அது தன்னைத்தானே பெருக்கி கொண்டே போகும். அதில் நீங்கள் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துல நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனா வந்துடலாம். சரிங்களா? இந்த கொடுப்பனை உங்களுக்கு இருக்கிறதால தான் இந்த வீடியோ மூலமாக இந்த செய்தியை நீங்கள் பெறறீங்க. இந்த மாதிரி தான் ஏகப்பட்ட வேலை செய்கிறவங்க ஒரு லோன் போட்டோ இல்லை அவங்க சேமிச்சோ ஒரு இடத்துல வந்து வீட்டு மனை வாங்கி போட்டுருவாங்க. அது ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு ஆச்சுன்னா ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து லட்சத்துக்கு வாங்கி போகிறாங்கன்னு வச்சுங்களேன். நாலஞ்சு வருஷம் ஆச்சுன்னா முப்பது டு நாற்பது லட்சமாக மாறும் அது. சரிங்களா? உடனே அதை விற்பாங்க. திரும்ப ஒரு நாலு மனை பத்து பத்து லட்சத்துக்கு வாங்கி போடுவாங்க. அது ஒரு நாலு வருஷம் கழிச்சுன்னா அது முப்பது டு நாற்பது லட்சத்துக்கு ஆகும். ஏதாவது அதில் போய் அவங்க வேலை செய்கிறாங்களா? இல்லை, அந்த இடத்த வாங்கி போடுறாங்க, அதோட மதிப்பு ஏறுது. நிலத்தோட மதிப்பு என்றைக்குமே இறங்காது, ஏறிக்கிட்டு தான் போகும். அந்த மாதிரி சேமிங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதுக்கு அடுத்தது சும்மா ஜெட்டு வேகத்தில் அது பெருகிட்டு போயினே இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது உங்கள் குழந்தைங்களுக்கு வர்ற செலவுலாம் ஒரு விஷயமே கிடையாது. அதெல்லாம் நூற்றில் ஒரு ஒரு ரூபா செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆனால் நீங்கள் சேமிக்காமல், நீங்கள் வந்து எந்த முயற்சியும் பண்ணாமல் அப்படியே மாதம் சம்பளம் வாங்குகிறோம், அதை அப்படியே அந்த மாதம் ஓட்டிடுறது, அப்புறம் சம்பளம் வாங்குறோம் அப்படி ஓட்டிடுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கடைசியில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வர்ற க பத்தாவது தாண்டிட்டாவே உங்களுக்கு பெ பெரிய பட்ச லட்சக்கணக்கில் நீங்கள் கட்டினா தான் இன்ஜினியரிங் சீட்டுலாம் இப்போ நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஒரு வருஷத்துக்கு. அப்போ நீங்கள் செலவு பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவீங்க, மீறவே மீறாது. சரிங்களா? அப்படி ஆகிடும். ஆகையால் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கோடீஸ்வரன் சொன்னீங்கன்னா உங்கள் மனைவி கோடீஸ்வரி, உங்கள் குழந்தைங்க கோடீஸ்வர வீட்டு பிள்ளைகள், உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பம். சரிங்களா? உங்களை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்குது. பணம் இருந்தால் சுற்றுப்பட்டு பத்து ஊரில் நீங்கள் நினச்சிருக்கலாம் நம்மளை யாரும் தெரியல, ஆனால் எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஒரு பலத்தை சேர்க்கக்கூடியது தான் பணம். அதை நல்ல முறையில் நீங்கள் சம்பாதிச்சு சேர்த்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும். இந்த நல்ல நேரத்தை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.